நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் சென்னையில் கே கே நகர் எம்ஜிஆர் நகரில் காமராஜர் தெரு அந்த வீதியில் அமைஞ்சிருக்கு. சென்னையில் திருச்செந்தூர்ன்றது விசேஷமான ஒன்று. திருச்செந்தூரில் எப்படி இருந்து அருள் பாலிக்கிறாரோ அதே போல் அதே அனுகிரகத்தோடு இங்கே வந்து அனுகிரகம் பண்ணுறார். தெய்வ மனுஷ ரூபேண எப்படி வராருன்னு தெரியாது, ஆனால் வர வேண்டியது கரெக்டாக வருவார். இந்த ஆலயம் எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் இந்த ஆதி முருகன், இந்த பாலமுருகனோட தான் பிரதிஷ்டை பண்ணி ஆரம்பித்தது. அப்போ விநாயகரை பிரதிஷ்டை பண்ணது இவர் தான். இந்த அரச மரத்தில் இங்கே ஸ்தல விருட்சம் அரச அரச வேம்பு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கா. இதுதான் ஆதி முருகன், இவர் தான். எழுபத்தி ஏழில் கும்பாபிஷேகம் ஆச்சு. எழுபத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு கும்பாபிஷேகம் ஆச்சு. இங்கே வந்து சங்கராச்சாரியோட பாதம் பட்டிருக்கு, வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். புவனேஸ்வர சுவாமிகள் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். கிருபானந்த வாரியார் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. கிருபானந்த வாரியார் தொண்ணூற்றி மூணில் வரும்பொழுது இந்த கோயிலுக்கு வந்து கொடிமரம் இல்லை, கொடிமரம் பிரதிஷ்டை பண்ணணும், இந்த பாலமுருகன் இல்லை, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகம் இருக்குது, அவரோட வைப்ரேஷன் தானே இருக்குதுன்னு சொல்லும் பொழுது இங்கே வந்துட்டு தான் இந்த கோயில் தான் இங்கே வந்துட்டு தான் அவர் அமெரிக்கா போனார். போகும்போதே முருகன் அழைச்சுட்டார் அவரை. அவரை நேராக இங்கேருந்து பறந்து போனார். இப்போ புஷ்பக விமானம்னு சொல்லுவாள் ஆதி காலத்தில், ஒரு விமானத்தில் போனார். அவர் இந்த கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் வைப்ரேஷன் வந்துட்டு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அவர் முக்தி ஆகிட்டா, முருகன் அழைச்சுட்டார். அதுக்கப்புறம் நிதி நிலைமைங்கிறது அவரோட அன்பு கட்டளையில் சரவணபவன் ராஜகோபாலன் ஆட்சி தான் பண்ணார். தொண்ணூற்றி மூணுலேருந்து கிட்டத்தட்ட அவர் இரு அவர் இருக்கிற வரைக்கும் அவருடைய கைங்கரியத்தில் தான் அவருடைய பேராதரவு நடந்துன்றது இந்த கோயில்.
இங்கே விநாயகர் சன்னதி இருக்குது. சங்கடகத்தை கணபதி ஹோமத்தோட உற்சவர் புறப்பாடு பிரகார விழா வந்து கணபதி ஹோமம் அபிஷேகம் அலங்காரம் நடந்துட்டுருக்கு. இங்கே திருச்செந்தூர் முருகன் தான் பிரதானம். வளர்பிற சஷ்டி, கிருத்திகை, விசாகம் மூணு பிரம்மாண்டம் நடக்கும். விசாகத்தன்னைக்கு சண்முகர் எடுத்து வச்சு அபிஷேக அலங்காரம் தீபாரம் பண்ணுவோம். கிருத்திகையும் சஷ்டியும் சுப்பிரமணியம் எடுத்து அலங்காரம் பண்ணி வச்சு அபிஷேக அலங்கார தீபாரணம் உண்டு. கிருத்திகை செவ்வாய்க்கிழமை எல்லாம் பிரம்மாண்டமான கூட்டம் வரும். பக்தரோட அனுகிரகம், அவரோட அனுகிரகம் இருக்கிறதுனால பக்தர் வந்துட்டே இருக்கா. நாம் சொல்லி வான்னு கூப்பிட்றத விட ஒரு பக்தால் வந்து அவளுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும் போது அவள் நூறு பேர்கிட்ட சொல்லுவாள், இந்த நூறு பேர் ஆயிரம் பேர்கிட்ட சொல்லுவாள். அப்படி தான் வரணும். இந்த பக்தி பயமாக இருக்கக்கூடாது, பக்தி ஞான மார்க்கத்துக்கு போகணும். ஏதாவது ஒரு வழியில் பகவானை அடையணுன்றது தான் சித்தி. இங்கே திருச்செந்தூர் முருகன் அனுகிரகம் பண்ணுறார். குரு பெயர்ச்சி நவகிரக ஜேஷ்ட அப்படிங்கிறது உண்டு. இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா நவகிரக ஜேஷ்ட நிவர்த்தி ஆறுது. பொதுவாக எல்லா நிவர்த்தியும் என்னென்னு சரியாக சொல்ல வேண்டாம், என்ன பிரார்த்தனை பண்ணுறா நிறைவேறும். இங்கே இந்த குரு பெயர்ச்சியும் பொழுது எல்லாம் தட்சிணாமூர்த்திக்கு பண்ணுவான், குருவுக்கு பண்ணுவான். நம்ம அப்படி கிடையாது. தட்சிணாமூர்த்திக்கு பண்ணுவோம், குருவுக்கு அபிஷேகம் பண்ணுவோம், பிரம்மாவுக்கு பண்ணுவோம். ஒரு மனுஷன் பையன் பசங்க படிக்கிறது அப்படிங்கிற படிப்பை கொடுக்கறது குரு தான். ஆனால் ஞானத்தை கொடுக்கறது புதன்.
அதை படைச்சது பிரம்மா. அதனால் அந்த பிரம்மாவை ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு இருபத்தோரு பிரதட்சணை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டா இந்த ஞானம் கொடுக்கணும். படிப்பான், ஞாபகம் இருக்கும், எழுதி காட்டுவான். பரீட்சையை உட்காந்த போது முதல் வரி மறந்து போகணும்னு சொல்லுவான். அந்த மாதிரி இல்லாமல் அந்த படித்தது எழுதுறது சித்தி, அந்த வெற்றி கிடைக்கணும்னா இந்த பிரம்மாவையும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த எம்ஜிஆர் நகர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பணியாற்றி கொண்டிருக்கேன். இந்த கோயிலில் வந்து அவனோட அனுகிரகம் இருந்தால், அருள் இருந்தால் நம்ம கண்டிப்பாக உள்ளே வர முடியும். அவன் நினைக்கும் போதே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நல்ல விதமாக நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கண்கண்ட தெய்வம் கலியுக வரதன். திருச்செந்தூர் போகணும்னு நினச்சிட்டு வருவாள்லாம் நம்ம கோயிலுக்கு தான் வருவாள். இங்கே வந்து அவளோட நேர்த்தி கடனை செலுத்துவா, பிரார்த்தனையெல்லாம் நடத்துறது. இங்கே கந்த சஷ்டி விழாவானது ஏழு நாள் ரொம்ப பிரம்மாண்டமாக விமர்சையாக நடக்கும். சூரனை வதம் பண்ணது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் வந்து எவ்வளோ பக்தர்களுக்கு வந்து இங்கே வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. சஷ்டிக்கு வந்து ரொம்ப மகா கந்த சஷ்டி வந்து இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக நன்னா பண்ணுவாள். வைகாசி விசாகம் பத்து நாள் திருவிழா அதுவும் அற்புதமாக இருக்கும். பங்குனி உத்தரத்துக்கு திருக்கல்யாண உற்சவம், பங்குனி உத்தரம், பால்குடம் எல்லாம் வெ-, வெகு விமர்சையாக ரொம்ப நன்னா பண்ணுவாள். ஆடிப்பூரம் அம்பாளுக்கு வளைகாப்பு விழா. அந்த முளைப்பையை வந்து எவ்வளோ பேர் வாங்கின்னு போய் அம்பாளுக்கு மடியில் கட்டின பச்சை பயிரை வாங்கின்னு போய் சாப்பிட்டு துர்காமாவே அந்த பிறந்திருக்கா. எவ்வளோ பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தை பகவான் உருவாக்கி கொடுத்துருக்காரு. திருச்செந்தூர் அப்படின்னு கிளம்பவா நேராக நம்ம கோயிலுக்கு தான் வருவா. இங்கே வந்தான்னா அவளுக்கு வேண்டிய பிரார்த்தனையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறாரு.